அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட சேனலில் ப்ரெக்னென்சி சம்மந்தமாக மட்டும் இல்லை, Brown Discharge பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். அதில் மோஸ்ட் ஆஃப் the comments என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ப்ரெக்னென்சி வந்து பாசிட்டிவ் வருது, பட் அடுத்த நாளும் இல்லை 2 டேஸ் கழிச்சோ எனக்கு வந்து Brown Discharge வந்து ப்ளீடிங் ஆயிடுது, இதுக்கு என்ன ரீசன்ஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நிறைய கமெண்ட்ஸ் வந்து இதை பற்றி தான் அப்படிங்கிறனால இது ஒரு வீடியோவை போட்டால் நிறைய சிஸ்டர்ஸ்க்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறனால தான் வீடியோஸ் போடுறோம். இந்த மாதிரி ப்ரெக்னென்சி சம்மந்தமாக உங்களுக்கு வந்து நிறைய வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் இருக்குது. வேணும்னு கீழே ப்ளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. எனக்கு வந்து ப்ரெக்னென்சி வந்து பாசிட்டிவ் அப்படின்னு சொல்கிறீங்க, ஆனால் இந்த பாசிட்டிவ் வந்து உண்மையிலே பாசிட்டிவா அப்படின்னு நம்மளுக்கு வந்து தெரியாது. ஏன்னா நேற்று கூட ஒரு சிஸ்டர்ஸ் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. என்னென்னா, எனக்கு வந்து 28 டேஸில் வந்து நான் செக் பண்ணேன், அப்போ எனக்கு வந்து ஃபெயிண்ட் லைன், அதாவது லைட்டாக தான் எனக்கு கோடு காமிச்சிச்சு. ஆனால் எனக்கு 30th டே 30வது நாள் வந்து எனக்கு வந்து பீரியட் ஆயிடுச்சு. அதுக்கு முந்தா நாள் வந்து எனக்கு வந்து Brown Discharge வந்து மறுநாள் வந்து பீரியட் ஆயிடுச்சு. ஆனால் எனக்கு ப்ரெக்னென்சி வந்து பாசிட்டிவ் கன்ஃபார்ம் தானே ஆச்சு, அதுக்கப்புறம் எனக்கு ஏன் ப்ளீடிங் ஆச்சுன்னு கேட்குறாங்க. இந்த ஒரு விஷயம் வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். பாசிட்டிவ் அப்படிங்கிறது வந்துட்டு நம்ம கன்ஃபார்ம் பண்ணணும்னா ஒரு 2 தடவையாவது நீங்கள் வந்து அந்த கார்டை வாங்கி செக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உண்மையிலே ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃபெயிண்ட் லைன்லாம் வந்து காமிக்காது. ஓரளவு நம்ம கண்ணால் பார்த்தாலே அந்த கோடு வந்து 2 கோடு வந்து கம்பல்சரி தெரியும். இதுவுமே வந்து நம்ம 28th டேலலாம் வந்து செக் பண்ணக்கூடாது. உங்களுக்கு பீரியட்ஸ் முடிஞ்சு உங்களுக்கு பீரியட்ஸ் வந்து இன்றைக்கி வரணும் அப்படின்னா நீங்கள் நாளைக்கோ இல்லை 2 நாள் கழித்து ஒரு கார்டை செக் பண்ணுங்கள். திரும்ப அகைன் 2 நாள் கழித்து ஒரு கார்டு செக் பண்ணுங்கள். நம்ம வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்தோம்னா நம்ம பீரியடு மிஸ் ஆகி செகண்ட் டேவே நம்ம வந்து செக் பண்ணலாம். நான்லாம் இன்றைக்கி எனக்கு பீரியட் வரணும், பட் எனக்கு வரலன்னொடனே இன்றைக்கி நான் நைட்டே ஒரு ஆர்வம் தாங்காமல் செக் பண்ணேன், பட் எனக்கு வந்து ப்ரெக்னென்சி பாசிட்டிவ் தான் காமிச்சு. நீங்கள் அந்த மாதிரி 2 தடவை செக் பண்ணி பாருங்கள். இந்த கோடு வந்து நம்ம நார்மலாக பார்த்தாலே நம்மளுக்கு வந்து தெரியும். இந்த லைட்டாக தெரிகிறதெல்லாம் வந்துட்டு வந்து அது வந்து ஃபெயிண்ட் லைன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஃபெயிண்ட் லைன் வந்து 2 விஷயம் இருக்குது. இந்த ஃபெயிண்ட் பாசிட்டிவ் ஆகலாம், ஃபெயிண்ட் நெகட்டிவ் ஆகலாம். இந்த லைட்டாக தெரிகிற கோடு வந்துட்டு சம்டைம்ஸ் வந்து உங்களுக்கு ப்ரெக்னென்சி பாசிட்டிவாகவும் இருக்கலாம். இல்லைனா அது வந்து அந்த கார்டில் இருக்க மிஸ்டேக்கோ, இல்லை சில நேரம் நம்மளோட அந்த யூரின் படுறப்ப அந்த கான்சன்ட்ரேஷன் ஆகி அந்த இடத்துல வந்து லைட்டாக நம்மளுக்கு கோடும் தெரியும். ஸோ அதனால அது வந்து ஃபெயிண்ட் நெகட்டிவ் ஆகலாம். நம்ம நார்மலாக எப்பயும் போல் Brown Discharge ஆகி பீரியட்ஸ் வந்துடும். ஆனால் நம்ம என்ன நினச்சிக்கிறோம், இந்த ஃபெயிண்ட் லைன் வந்திருக்கு, ஸோ நம்ம பாசிட்டிவ், நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருந்து தான் நம்மளுக்கு Brown Discharge வந்து பீரியட் ஆயிருக்கு நம்ம தப்பாக நினச்சிக்கிறோம். ஸோ ப்ரெக்னென்சி நம்ம கன்ஃபார்ம் பண்ணுறது இதுதான். பீரியட் மிஸ் ஆகி 2 டேஸ் கழிச்சு ஒரு கார்டு செக் பண்ணுங்கள், அகைன் 2 டேஸ் கழிச்சு ஒரு கார்டு செக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்கோம்னா மார்னிங் ஃபஸ்ட்டு யூரினில் தான் நம்ம கம்பல்சரி செக் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் நைட்டோ ஈவினிங்கோ எப்போ செக் பண்ணாலும் உங்களுக்கு வந்து லைன் வரதான் செய்யும். இதுதான் வந்து ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கான ரூல். அப்போ ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு என்ன அப்படின்னா, நம்மளுக்கு வந்து ஃபேக் லைன், அதாவது ஃபெயிண்ட் லைன் தெரியுது, பட் அதை நம்ம வந்து ப்ரெக்னென்சி நினச்சிக்கிறோம், அது ப்ரெக்னென்சி இல்லை அதனால நம்ம நார்மலாக வந்து பீரியட் ஆயிரும். ஆனால் சில பேருக்கு உண்மையாகவே வந்து நான் சொன்ன மாதிரி 2 கோடு காமிச்சு அவங்க ப்ரெக்னென்சி வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. ஒரு 40-45 டேஸ்க்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து brown discharge வரும். இந்த brown dischargeல வந்து 2 விஷயம் இருக்குது. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நம்ம ஹெல்த்தியாக ப்ரெக்னென்ட் ஆகி நம்மளோட கரு நல்லபடியாக இருந்து அது யுட்ரஸில் வந்து நல்லபடியாக பதிஞ்சு அந்த குழந்தை நல்லபடியாக வளருதுன்னா அவ்வளோ சீக்கிரமாக நம்மளுக்கு வந்து மிஸ்கேரேஜ் வந்து ஆகாது. Brown discharge வந்து அப்போ ஏற்படும் சில பேர்த்துக்கு, அது எதனாலன்னு தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் இந்த மந்த் வந்து பீரியட் ஆகணும், ஆனால் பீரியட் ஆகாமல் நம்ம வந்து ப்ரெக்னென்ட் ஆகிருப்போம். அப்போ இதுக்கு முன்னாடி ஓல்டு பிளட்டுன்னு சொல்லுவோம், பழைய ரத்தம். போன மென்சஸ் டயத்தில் இந்த மாதிரிலாம் நம்ம கர்ப்பப்பையில் வந்து ரத்தம் இருக்கும். ரத்தம் எப்பயுமே வந்து ஆக்சிடைஸ் ஆச்சுன்னா brown கலரில் தான் மாறும். இது வந்து பழைய ரத்தம் அப்படின்னு சொல்லுவோம். அது சில நேரம் சம்டைம்ஸ் வந்து வெளியில் வரும். அப்படி வெளியில் வரப்ப நம்மளுக்கு வந்து எந்த ஒரு பெயினுமே வந்து இருக்காது, சும்மா வந்து வெளியில் வரும். அதுவும் ரொம்ப அதிகமாகலாம் வராது, சும்மா அந்த ஸ்பாட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஸ்பாட்டிங்கே வந்து one of the pregnancy symptoms தான். இந்த ஸ்பாட்டிங் வந்து 2 கலரில் வரலாம். ஒன்று brown ஸ்பாட்டிங்கும் வரலாம், இல்லாட்டினா பிங்க் கலரில் லைட் பிங்க் கலர்லேயும் ஸ்பாட்டிங் வரலாம். பட் ஒரு பேடு நனைகிற அளவெல்லாம் வராது, அதிகமாகலாம் வராது, எந்த ஒரு பெயினுமே இருக்காது. இப்படி வந்துச்சுன்னா இது ஸ்பாட்டிங் தான். இதை பற்றி நம்ம வந்து பயப்பட தேவையில்லை. ஸோ ப்ரெக்னென்சிக்கு அப்புறம் இந்த மாதிரி சில பேர்த்துக்கு brown discharge வரும். இது எப்போ வரைக்கும் வரும்னா 3 months வரைக்கும் ஒரு சில பேருக்கு வரும். சில பேருக்கு ஒரு 5 months கூட வரும். சில பேருக்கு 3 months வரைக்கும் வந்துட்டு அடுத்து வராது, திரும்ப அகைன் 7 monthsக்கு அப்புறம் வரும். ஆனால் இதே brown discharge நம்மளுக்கு டெலிவரி டேட் நெருங்க போகிறதுக்கு முன்னாடி வர ஆரம்பிச்சிச்சுன்னா நம்மளுக்கு சீக்கிரமாக டெலிவரி ஆக போகுது அப்படிங்கிறதுக்கான அர்த்தம். ஏன்னா கர்ப்பவாய் திறக்க ஆரம்பித்தாலும் அத்தனை மாதம் அந்த பழைய ரத்தம் இருக்கும்ல, அது வந்து brown டிஸ்சார்ஜாக வெளியில் வரும். ஓகே, இப்போ வந்து நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆறீங்க, பட் உங்களோட கரு சரியாக கர்ப்பப்பையில் பதியலை, இல்லை அது மிஸ்கேரேஜ் ஆகிற மாதிரி இருக்குது, அபார்ஷன் ஆகிற மாதிரி இருக்குனாலும் brown discharge வந்து ஒரு சிம்டம்ஸாக இருக்கும். சில பேர் ப்ரெக்னென்சி பாசிட்டிவ் ஆயிடும். இது வந்து எப்போ வரைக்கும் பயப்படணும்னா 3 monthsக்குள்ளே தான். 3 monthsக்கு மேலே மேக்ஸிமம் மிஸ்கேரேஜ் ஆகாது. 3 monthsக்குள்ளே உங்களுக்கு ரொம்ப பெயினோட brown discharge வருது, இல்லை அந்த brown discharge உங்களுக்கு பெயின் இல்லைனாலும் ரொம்ப அதிகமாக வருது, இல்லை ப்ளீடிங் brown கலர்லேயே வராமல் ஒரு மாதிரி ப்ரௌனும் ரெட்டும் கலந்த மாதிரி ப்ளீடிங் வருது, நல்ல ஒரு மாதிரி பெயின் இருக்குது, டயர்டாக, இந்த மாதிரி இருந்தால் சம்டைம் இது அபார்ஷன் ஆகுறதுக்கோ மிஸ்கரேஜ் ஆகுறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து பீரியட் ஆயிரும். ஸோ எல்லாருமே வந்து இப்போ brown discharge வந்தால் பயப்படணுமா அப்படின்னா எல்லாரும் brown discharge வந்தால் பயப்பட தேவையில்லை. உங்களுக்கு வந்து ப்ரெக்னென்சி கண்டினியூ ஆனாலும் சரி, இல்லை சம்டைம்ஸ் கரு சரியாக பதியாமல் மிஸ்கரேஜ் ஆனாலும் சரி, லைட்டாக brown discharge பட்டுது, சும்மா எனக்கு பெயின்லாம் இல்லைன்னா விட்டுருங்க. இல்லை ஒரு 2 days வந்து எனக்கு நல்ல brown discharge படுது, கொஞ்சம் படுதுன்னா நீங்கள் ஒன்ஸ் டாக்டரை வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ப்ரெக்னென்ட் ஆகுறோம். டாக்டரை பார்த்து ஓகே, டாக்டர் பார்த்து ஒன்றும் இல்லைப்பா, சும்மா தான் brown discharge வந்தால் நம்ம ரிலாக்ஸாக இருந்துக்கலாம். இல்லை சில பேருக்கு மிஸ்கரேஜ் ஆகிற மாதிரி இருக்கலாம், brown discharge வந்து வரும். டாக்டர்கிட்ட போனால் அந்த கரு வந்து நல்ல கர்ப்பப்பையில் ஒட்டி வளர்கிறதுக்கு டாக்டர் வந்து ப்ரொஜெஸ்ட்ரான் இன்ஜெக்ஷனோ இல்லை நம்ம ஹார்மோன் இன்ஜெக்ஷன் கொடுப்பாங்க. அப்படி கொடுக்குறப்போ அந்த கரு வந்து கர்ப்பப்பையில் நல்லா ஒட்டி நம்மளுக்கு வந்து ஹெல்த்தியான குழந்தையா வந்து வளர்ந்துரும். அப்போது எதுனாலும் நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறப்போ நம்ம டாக்டரை பார்த்துட்டு முடிவு பண்ணிக்கலாம். ஏன்னா அதுதான் இப்போ வந்து சும்மா நார்மல் brown டிஸ்சார்ஜ்னால் பயப்பட தேவையில்லை. ஒருவேளை நம்மளுக்கு அபார்ஷன் ஆக போகிற மாதிரி இருக்குது, டாக்டர்கிட்ட போயிட்டோம்னா அவங்க நம்மளுக்கு இன்ஜெக்ஷனோ டேப்லெட்டோ கொடுக்குறப்ப அது அபார்ஷன் ஆகாமல் தடுத்துருவாங்க. ஸோ brown discharge பற்றி இதுதான். இதுக்கு முன்னாடி brown discharge பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நம்மளோட பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ஆன்சர் பண்ணுறேன். Thank you.